Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமுடி உதிராமல் இருக்கிறதுக்கும், தலைமுடி கலந்த முடியாக இருக்கிறது நல்லா அடர்த்தியான முடியாக வளர்கிறதுக்கும், தலைமுடி உடைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம மூலிகையில் வச்சு இன்றைக்கி ஒரு அழகான ஒரு இது மாதிரி பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணி நம்ம தலையில் பூசிட்டு நம்ம குளிச்சுட்டு அந்த இதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க போயிட்டு நம்ம மூலிகையில் பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம முதலாவதாக பறிக்க போகிற மூலிகை வந்து முருங்கைக்கீரை. வாங்க நம்ம முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரையை பறிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரையை கொஞ்சம் பறிச்சுக்குவோம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை பறிச்சிட்டோம். இனி போயிட்டு கருவேப்பிலையை நம்ம பறிச்சுக்கலாம். வாங்க போவோம். இப்போ நம்ம கருவேப்பிலை மரத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை பறிச்சுக்கலாம்.
மச்சி இங்கே கருப்பு இருக்கு.
இந்த வரேன்டா.
சரி, வேப்பிலை நானும் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ இந்தளவு பறிச்சாச்சு. நம்ம போவோம். போயிட்டு நெல்லிக்காவை பறிச்சுக்குவோம். இப்போ நம்ம நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நெல்லிக்காய் மரம் வந்து பெரிய மரமாக இருக்கிறதுனால உயரமாக இருக்குது. நம்ம அதில் மேலே வந்து துரண்டு வச்சு தான் பறிக்க முடியும். நேற்று மழை பெஞ்சிருந்ததுனால நெல்லிக்காய் வந்து கீழே கிடக்குது. அந்த நெல்லிக்காய்க்களை நம்ம எடுத்துக்கலாம், உதிர்ந்து கிடக்கிறத. இந்த எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குதுங்க. நம்ம போயிட்டு முடக்கத்தான் கீரையை பறிச்சுட்டு வருவோம். இப்போ நம்ம முடக்கற்றான் செடிக்கிட்ட வந்துட்டோம். இந்த முடக்கற்றானோட இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ இந்த முடக்கற்றானுடைய இலைகளை நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க போயிட்டு நம்ம கற்றாழையை பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம முடக்கற்றான் பறிச்சுட்டு வரும்போது நெல்லிக்காய் வந்து இந்த கீழாவில் கொப்பில் இருந்திருக்கு, நம்ம பார்க்கல. இப்போ இந்த நெல்லிக்காய்களையும் நம்ம பறிச்சுக்கலாம். இது வந்து நாட்டு நெல்லிக்காய், சின்னதாக தான் இருக்கும். இதில் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வாங்க போயிட்டு நம்ம கற்றாழையும் பறிச்சுக்குவோம். வாங்க நம்ம கற்றாழையோட செடிக்கிட்ட வந்துட்டோம். கற்றாழையை பறிச்சுக்கலாம்.
கற்றாழையை பறிச்சிட்டோம். போயிட்டு மருதாணி கொஞ்சம் பறிச்சுக்கலாம். வாங்க போவோம்.
மச்சி இந்தாங்க மச்சி மருதாணி. மச்சி நான் சொல்லல.
வாங்க. இப்போ நம்ம மருதாணி மரத்துக்கிட்ட வந்துட்டோம். கொஞ்சமாக மருதாணியை பறிச்சுக்கலாம். கொழுந்து மருதாணியாக பறிச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு மருதாணி பறிச்சிட்டோம். வாங்க போவோம். இப்போ நம்ம இந்த கற்றாழையை இந்த கார்னரு இந்த சைடு கார்னரையும் அறுத்துருக்கோம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம போடலாம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு தேய்க்கிறதுக்கு அப்படின்னா இதில் இவ்வளோ பீஸ் போதும், இவ்வளோ பீஸ் போதும். நீங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த அளவு கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த அளவு நார்மலாக இந்த அளவு போட்டுக்கோங்க ஒருத்தருக்கு தேய்க்கிறதுக்கு அப்படின்னா. இப்போ இதை வந்து அறுத்து முடிச்சுட்டு 7 டைம் வந்து நல்லா தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கணும். அந்த கற்றாழையை நல்லா 7 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்து ஆட்டோர்லேயோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அடிச்சுக்கணும். இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, நொங்கு மாதிரி இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெயில் காலத்துலலாம் இந்த கற்றாழையை சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த கற்றாழை. இப்போ நம்ம செம்பருத்தி இலை வந்து ஒரு 4 இலை மட்டும் பறிச்சுக்கலாம். வாங்க போவோம்.
மச்சி சமைச்சலையும் தேவையா?
நடங்க நடங்க
மச்சி இதான் தேவையா?
நடங்க நடங்க.
ம்.
மருதாணி, கருவேப்பிலை, முடக்கற்றானோட இலை, முருங்கை இலை, கற்றாழை கொஞ்சம், 4 செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், நம்ம இதுக்கெல்லாம் வச்சு இப்போ உரலில் போட்டு ஆட்டிக்கலாம். ஆட்டி பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்குவோம். வாங்க போவோம். இப்போ நம்ம இந்த மூலிகைகளை ஃபுல்லாக அலசி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஃபுல்லாக அலசி எடுத்துட்டோம். நம்ம போய் இதெல்லாம் ஆட்டிக்கலாம். வாங்க போவோம். இப்போ வாங்க நம்ம இந்த பொருட்களை உரலில் அள்ளி வச்சுக்கலாம்.
இருக்கு.
இங்கே பாருங்கள், இந்த நெல்லிக்காயை தட்டி இதுக்குள்ளே இருக்கிற இந்த விதையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ இந்த இதை நல்லா மையாக ஆட்டிடணும், இலையே இல்லாமல் ஆட்டிடணும். நல்லா ஆட்டிட்டு பிழிஞ்சும் தேய்க்கலாம், பிழியாமையும் தேய்ச்சிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு காட்டன் துணியில், சால் மாதிரி லேசாக இருக்கிற துணியில் அதை புழிஞ்சு தேய்ச்சிக்கலாம். நாங்கள் வந்து இதை பிழியவே மாட்டோம், அப்படியே தேய்ச்சிருவோம். நல்லா தேய்ச்சிட்டு ஒரு கரெக்டாக ஒரு சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வைப்போம், பெரியவங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரும்போது முடி உதிரவே உதிராதுங்க, கொட்டவே கொட்டாது. இது கூட வந்து வெந்தயம் ஊற வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். கீவாநல்லி இலையும் கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கலாம். அது ரெண்டையும் எண்ணெய் காய்ச்சிறப்ப நாங்கள் அது ரெண்டையும் சேர்த்து காய்ச்சுவோம். மாதத்தில் நான் ஒரு தடவை வந்து வெந்தயம் வந்து போட்டு தலைக்கு தேய்ப்போம். வெந்தயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வெந்தயம் போடலை, நீங்கள் போடணுன்னா போட்டுக்கோங்க, அது நல்லது தான். வெந்தயம் போடுறது ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கிட்டே வரும்போது, நான் முதல்ல தேய்க்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் தலையில் முத நாள் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. தலைக்கு குளித்த தலையில் அப்படி இதை தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு அந்த வேர்க்கால்கள் ஃபுல்லாக எண்ணெய் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி முடி விரலை ஃபுல்லாக கீழே இருக்கிற முடி விரலை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஷாம்போ ஏதோ உங்களுக்கு பிடிச்சதை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. முடி வந்து கொட்டவே கொட்டாது. அது மட்டும் பத்தாது, நம்ம உள்ளுக்குள்ளேயும் இந்த கீரைகளை, இந்த மாதிரி கீரைகளை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது முடி கொட்டாது. நல்லா தண்ணி குடிக்கணும், டயத்துக்கு சாப்பிட்ணும், டயத்துக்கு தூங்கணும். அப்படி அந்த மாதிரி நம்ம உணவு பழக்க வழக்கங்களையும் வாழ்க்கை முறையை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முடி கொட்டவே கொட்டாதுங்க, நல்லாயிருக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த தலைக்கு தேய்க்கும் போது இந்த மூலிகை வந்து நம்ம அந்த முடியோட வேர் மூலிமா உள்ளே போய் தலைக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய தலையினுடைய நரம்புகளுக்கும் கண்ணுடைய நரம்புகளுக்குமே ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம். நம்ம உளுந்து எப்படி ஆட்டுற மாதிரி சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஆட்டி முடிச்சிட்டோம், நம்ம தோண்டிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே ஒரு மெழுகு மாதிரி இருக்குது பாருங்கள்.
இப்போ வாங்க நம்ம பாப்பாங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த முடியை வந்து ரெண்டாக இது மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி வைக்கணும். இப்படி வச்சு வச்சு இந்த மாதிரி முடிகளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வேர்களுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம பெரியவங்களுக்கும் வைக்கும்போது இந்த மாதிரி வேருக்குள்ளே போகிற மாதிரி பண்ணிக்கலாம். போடுற பாப்பா
இந்த கண்ணு முடிச்சிட்டா
கண்ணை ஏன் மூடுற? நான் குளிக்க வைக்கிறேன், தேய்க்க தானே செய்கிறேன்,
கண்ணுக்கு போகுது, அதனால
போகாது. இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்சுட்டு லைட்டாக அந்த ஃபேஸுக்குமேவே அந்த கையில் இருக்கிற தண்ணியை வச்சு ஃபேஸுக்கு காதுக்கு இப்படி ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்ருங்க.
இருக்கா?
தேய்ச்சி விட்டிங்கன்னா முகமுமே நல்லா பொலிவாக அழகாக இருக்கும். இந்த புருவத்தோட முடிகள், இந்த கண்ணோட முடிகள் இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கழுத்து, இந்த முகம் எல்லாமே இது. இப்போ எண்ணெய் வந்து உடனே வைக்க முடியல அப்படின்னா மொதல் நாள் தலையில் எண்ணெய் வச்சுருந்தீங்கனாலும் பிரச்சனை இல்லை. அதை வந்து எண்ணெய் தலையோடு வச்சுக்கிட்டால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பாப்பாவுக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த ரெண்டு பாப்பாவும் ட்வின் பாப்பாங்க, ட்வின்ஸ் இவங்க ரெண்டு பேரும். இந்த பாப்பாவுக்கு இப்போ வச்சுக்குவோம். இப்போ தேய்ச்சி முடிச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த ஊறட்டும். அது ஃபுல்லாக நிமிட்றா எந்திரிச்சுக்கடா பாப்பா.
இங்கிட்டு.
இப்போ பாப்பா உங்களுக்கு தலையில் அப்ளை பண்ணி விட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாப்பா அவங்கள குளிக்க வச்சுட்டு அந்த ஹேர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போவோம். உட்கார உட்கார பாப்பா, உட்காரா. பாப்பா என்னடா பண்ணுறீங்க? குளிச்ச உடனே இங்கே வந்துட்டீங்க. வாங்கடா, இல்லைங்கடா, இல்லைங்க இல்லைங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு விளையாடலாம்ல, வாங்க.
இப்போ பாருங்கள், பாப்பா உங்களுக்கு தலையெல்லாம் உணர்த்துற உடனே அந்த நம்ம தேய்ச்ச அந்த அப்ளை பண்ண பேஸ்ட்டெல்லாம் பாருங்கள் போயிடுச்சு. தலை ஃபுல்லாக நல்லா இருக்குது. செம்பட்டை முடி இருந்தாலும் அதை தேய்க்கும் போது செம்பட்டை முடியுமே இருக்காது. நல்லா தலையில் வந்து எந்த ஒரு டேண்ட்ரஃபாக எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும். அரிப்பு இருக்காது. பேன் இருந்தாலும் பேனும் போயிடும். குழந்தைங்களுக்கும் நல்லா இருக்கும். அந்த முடி வந்து சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். நீங்களும் அதை இதே மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு முடியை நீங்களும் வச்சுட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.